ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வாழ்க வளமுடன். இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமையான இன்றைக்கி அடையாறில் இருக்க குருஜி இல்லத்தில் எங்கள் குரு உமா பாலசுப்ரமணியம் அவர்களோட தலைமையில் திருப்புகழ் அன்பர்கள் அனைவரும் கூடி பிரணவ மந்திரமான ஓம் சரவணபவா என்ற மகா மந்திரத்தை இன்றைக்கி உச்ச உச்சரித்தோம். அதோட எங்கள் குரு மூலிமா வேல் விருத்தம், மயில் விருத்தம்லாம் எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க கிளாஸு. இப்போ அதை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. நீங்களும் முருகரோட பிரணவ மந்திரத்தை எங்களோட சேர்ந்து சொல்லுங்கள். முருகரோட அருள் என்றைக்கும் உங்களுக்கு கிடைக்கட்டும்.
சரவணபவ ஓம் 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 சரவணபவ
ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவண ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ.